தமிழர்கள் நம் நிலத்தை ஐந்து வகையா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. மருதம், குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல இந்த காணொலியில நம்ம நெய்தல் நிலத்தோடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். நீங்க கொடுக்கிற ஆதரவால தான் நமது யூடியூப் சேனல் இன்னும் மேல மேல வளரும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம். எப்போதும் வற்றாத செல்வம் இருக்கும் இடமா இந்த நெய்தல் நிலத்தை தான் வந்து குறிக்கிறாங்க. ஏன்னா நம்ம எவ்வளவு இந்த நெய்தல் நிலத்தில இருந்து செல்வங்களை எடுத்தாலும் அது அல்ல அல்ல குறையாம தான் வந்துட்டு இருக்கு.
தமிழர்களுடைய வரலாற்றில் இந்த நெய்தல் நிலம் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதாவது கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து நெய்தல்னு வந்து சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தமிழர்களை வந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆர்ப்பரிக்கும் புயல், மழை, இடி இது மாதிரியான நேரத்தில் கூட வந்து தமிழர்கள் வந்து தன்னுடைய வீரத்தை பயன்படுத்தி கடலை தாண்டி போயிட்டு தன்னுடைய பொருள் ஈட்டி வர்ற ஒரு பழக்கம் வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு. அதனால தான் வந்து அந்த காலத்திலே வந்து திரை மீளர்கள் அப்படின்ட்டு வந்து கடலுக்கு போயிட்டு வரவங்களை சொல்லுவாங்க. இப்போ கூட வந்து கன்னியாகுமரியில் வந்து இந்த பேச்சு வழக்கு வந்து இந்த மீனவர்களை வந்து திரை மீளர்கள்னு சொல்கிற வழக்கம் இப்போவும் நடைமுறையில் இருக்குது. கிட்டத்தட்ட நமது தமிழர்கள் வந்து கடல் வணிகத்தில் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. இப்போ இல்லை, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து தமிழர்கள் வந்து கடல் வணிகத்தில் வந்து பெரும் பொருள் ஈட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம புதுச்சேரி அருகே இருக்கிற அந்த அரியாங்குப்பம் அரிக்கன்மேடு பகுதியில் கூட வந்து கடல் துறைமுகம் வந்து அமைச்சு வணிகர்கள் வந்து வெளிநாட்டு வணிகர்கள்லாம் வந்து நம்ம புதுச்சேரிக்கு வந்துட்டு போன ஒரு வரலாறும் இருக்குது. இந்த வணிகம் வந்து சோழர் காலத்தில் வந்து ரொம்ப பிரபலமாக நடந்திருக்குது. சோழர் காலம் வந்து கடலை வந்து ஒரு ஏரி போல தான் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட கடலில் வந்து எண்ணற்ற பொருள்கள் கிடைக்கிது. கடலில் இறங்குற மீனவனுக்கு வந்து முத்து கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக வந்து அவனுக்கு ஒரு சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். யூத அரசர் சாலமன் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து மயில், தேக்கு மரம் இதெல்லாம் வந்து கடல் வழியாக வந்து வாங்கினதுக்கு உண்டான ஒரு ஆதாரம் வந்து யூதர்களுடைய பைபிள்லேயே இருக்குது. நமது தமிழர்கள் வந்து உலகத்தில் இருக்க எல்லா நாடையும் வந்து கடல் வணிகத்தில் வந்து இணைச்சதான பல சான்றுகள் வந்து சங்க இலக்கியங்கள் முதற்கொண்டு இருக்குது. சங்க இலக்கியங்கள் வந்து தமிழர்களுடைய வாழ்வியல் காட்டக்கூடிய ஒரு கால கண்ணாடின்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் வந்து புகார் நகரத்தில் வந்து சுங்கம் வச்சு வரி வரி வசூல் வசூல் செய்திருக்கிறாங்க. இப்போ நம்ம டோல்கேட்டுன்னு சொல்கிற இந்த சுங்கசாவடி டோல்கேட்டுக்கு நம்ம வந்து பணம் கட்டிட்டு போகிறோம்ல, அந்த காலத்துலேயே வந்து புகார் ந நகரத்துக்கு வந்து போகிற கப்பலுக்கு வந்து வரி வரி வசூல் செய்த ஒரு ஆதாரம் கூட நம்மக்கிட்ட இருக்குது. இப்பேற்பட்ட இந்த பெருமைக்குரிய கடல் வந்து தற்போ தற்போது வரை கடல் தாய், கடல் அன்னை, கடல் மடி, கடல் மடியில் கண்ணீரோடு விழுறவங்களை வந்து கடல் தாய் வந்து எப்போதுமே வந்து அரவணைச்சி அன்பு காட்ட வந்து தயங்கினதே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு ஒருவர் தான் வந்து மீனவர்கள். மீனவர்கள் எப்பொழுதுமே வந்து கடல் தாயை வந்து ஒரு தெய்வமாக வணங்குறவங்க. ஏன்னா கடல்லேருந்து மீனவர்கள் வந்து தன்னுடைய கண்ணீரோட அந்த மீன் பிடிக்கிற தொழில் பார்த்தாலும் வந்து என்றைக்குமே வந்து கலங்காத ஒரு மன நிறைவான ஒரு வாழ்க்கையை தான் வந்து கடல் தாய் கொடுக்குறாங்க. அப்பேற்பட்ட கடல் தாயை தலைமுறை தலைமுறையாக வந்து மீனவர்கள் வந்து நன்றி கடனோடு பார்க்குறாங்க.
முழு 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 முழு.
மீனவர்களோட வாழ்க்கை வந்து இந்த மழை காலத்தில், புயல் காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி வந்து இந்த மே மாதம் வந்து மீன்பிடி தடைக்காலம்னு ஒன்று போட்டாங்கனாக்கா அப்போது ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து அவங்க கண்ணீரோட தன்னுடைய கஷ்ட காலத்தை ஓட்டுவாங்க.
சொன்னாரு. ஏ இவரு ஏதோ ஷூட்டிங் சொன்னாரு இவரு நீங்க தானே?
மீனவர்களோட வாழ்க்கை வந்து அதிகாலை ரெண்டு மணி மூணு மணி
ஆ நான் தான் நான் தான் அன்னைக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்குன்னு வந்தேன்ல.
அவங்க போறாரு தானே?
ஆமா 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 ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சாரு பாரு.
வாக்கில் வந்து கடல் உள்ள போனாங்கனாக்கா விடிஞ்ச பிறகு வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு தான் வந்து வெளியில் வருவாங்க.
யாத்திசை படத்தோட இயக்குனருடைய அடுத்த படம் வந்து ஈழத்தமிழர் வச்சு எடுக்கிறாங்க.
அப்பேற்பட்ட மீனவர்களின் துயரத்தை வந்து
ஆ ஆ.
அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு நம்ம தான் வந்து வந்தோம்.
முழுசாக அறிஞ்சவங்கன்னு பார்த்தாக்கா யாருமே கிடையாது.
சரி
நாம் மீன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி
சரி.
இப்ப கூட நம்ம யூடியூப் சேனல்ல நடிகர் மோகன்லாம் வந்து பேட்டி எல்லாம் கொடுத்துருக்காரு.
மீனவர்களுடைய அந்த ஒரு கஷ்டத்தையும் நம்ம நினச்சாக்கா
ஓ.
Happy news.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி வந்து மீனவர்கள்கிட்ட நம்ம வந்து விலை பேசக்கூடாது. வடிவேல் சார் காமெடி ஒன்று வரும், இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்னுட்டு வடிவேல் சாரும் பார்த்திப சாரும் வந்து காமெடி பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து உண்மையிலே வந்து இங்கு வந்து நல்ல மீன்கள் தான் விற்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாக்கா புதுச்சேரியிலேருந்து சென்னைக்கு போகிற வழி கோட்டக்குப்பம் தாண்டின உடனே வந்து ஆரோவில் ஒரு பகுதி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து பெரிய முதலியார் சாவடின்ற அந்த ஒரு கிராமத்தில் தான் வந்து இங்கே வந்து நல்ல மீன்கள் அப்போ வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்து உடனே வந்து விற்கக்கூடிய நல்ல மீன்கள் இங்கே விற்கிறாங்க. இப்போ இவங்கள மாதிரியான இது வந்து விலை வந்து மிக சரியாக வைக்கிறாங்க. இவங்க கிட்டலாம் நம்ம வந்து விலை வந்து பேரம் பேசணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு போயிட்டு வந்து வியாபார நோக்கத்தோடு வந்து இந்த பெரிய மார்க்கெட்டு சில இடங்கள்லாம் வந்து விற்கிறாங்க. அவங்க வந்து அதிகமாக விற்றாக்க நம்ம அவங்கக்கிட்ட வந்து பேரம் பேசலாம். இவங்கக்கிட்ட வந்து சரியான விலையாக தான் இருக்குது. அதனால் நல்ல மீன்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து இங்கு வந்து நல்ல மீன்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா வந்து அதாவது எட்டு மணிக்கு மேலே, காலையில் எட்டு மணிக்கு மேலே ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து இங்கு நல்ல மீன்கள் கண்டிப்பாக வந்து விற்கப்படும் என்பது ஒரு உத்தரவாதம் தரலாம். அதாவது வந்து தரைமேல் பி பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான்ட்டு இது வாலி சாரோடைய ஒரு வரிகள் வரும் படகோட்டி படத்தில். அதில் வந்து ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார் ஒவ்வொரு நாளும் துயரம்ன்ற மாதிரி வந்து மீனவர்களுடைய வாழ்வை வந்து மிக அழகாக பதிவு பண்ணியிருப்பார். அது மாதிரி தான் இவங்களுடைய வாழ்வு வந்து மீனவர்களுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து துயரம்தான். இந்த துயரத்தில் வந்து ஒரு ஜான் வயிறை வந்து வளர்ப்பவர்களுடைய உயிரை வந்து ஊரார் நினைப்பது சுலபன்ற மாதிரி வந்து நம்ம வந்து பொத்தாம் பொதுவில் ஒரு ரேட்டு சொல்லி இவங்களுடைய மனசை வந்து கஷ்டப்படுத்துறதை விட இந்த மாதிரியான இடத்துல வந்து மிக சரியாக தான் விற்கிறாங்க. எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம விசாரித்த விலையெல்லாம் விசாரித்து பார்த்தோம், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு போகிறவங்க வந்து விலை வந்து அதிகமாக தான் விற்பாங்க. நீங்கள் பாண்டிச்சேரியாக இருந்தாக்கா அவசியமாக வந்து இந்த இடத்துல வந்து கடல் சார்ந்த இந்த உணவுப் பொருட்களை வந்து வாங்குங்க. எல்லாமே இருக்குது. இந்த கனவா இருக்குது, எறா இருக்குது, மீன் இருக்குது, இப்போ வந்து இது நண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. விலையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னா, இந்த இடத்துல வந்து உடனே வந்து சுத்தம் செய்து ஆஞ்சி சுத்தம் செய்து உடனே கொடுத்துட்றாங்க. அதுபோல் விவசாயம் இல்லாத பல விவசாயிகள் வந்து இடம்பெயர்ற மாதிரி வந்து இந்த மீனவர்களுடைய வாழ்வு வந்து பெரும்பாலும் வந்து இல்லாமல் இருந்ததே கிடையாது. எந்த நாள்லேயும் வந்து மீனவர்களுக்கு வந்து அந்த தொழில், மீன்பிடி தொழில்ன்றது வந்து இருக்கும். ஆனால் வந்து நிரந்தரமாக வருமானம் அதிகமாக வரக்கூடிய தொழிலான்னு கேட்டாக்கா அதுதான் வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஆனால் வருமானம் வரும். மீனவர்களுடைய கண்ணீரை வந்து இந்த கடல் தாய் வந்து நிச்சயம் வந்து தொடச்சிக்கிட்டு தான் இருக்கிறா. ஏன்னா இருகரையும் நீட்டி க கடல் தாயோடைய அந்த அன்பு உள்ளத்தை வந்து பதிவு செய்து போகிறவங்களுடைய வாழ்வு வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஒரு வளம் பெறும் வாழ்வாக தான் வந்து அமையுது. மீனவர்களுடைய பொதுவான பிரச்சனைன்னு பார்த்தாக்கா அந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்கிற அந்த ஒரு பிரச்சனை தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து மீனவர்களுக்காக ஒரு தனி அமைச்சகமே வந்து அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. அதுமாதிரி மீனவர்களுடைய நலனுக்கு வந்து தமிழக அரசு வந்து பல எண்ணற்ற செயல்கள் வந்து தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு மீனவ நலம் வாரியம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டு பல உறுப்பினர்களை வந்து அதில் சேர்த்து மீனவர்களுடைய வாழ்வுக்காக வந்து அரசாங்கமும் வந்து பல எண்ணற்ற நல்ல திட்டங்கள் வந்து செய்துக்கிட்டு தான் வருது. மீன்பிடி தடைக்காலம் இருக்கும்போதும் சரி, அதே மாதிரி வந்து மீனவர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கும் சரி, மீனவர்களுடைய வாழ்க்கை மு முறை வந்து வளம் பெறத்துக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யணுமோ அது எல்லாமே வந்து தமிழக அரசும் சரி, புதுச்சேரி அரசும் சரி, இந்திய அரசும் சரி தொடர்ச்சியாக வந்து செய்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து மீனவர்களை வந்து இந்த பழங்குடியினர் பட்டியலில் வந்து சேர்க்கணுன்ட்டு வந்து ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கிறாங்க. கடல் உணவுன்றது வந்து தொடர்ச்சியாக வந்து ரெகுலராக கிடைச்சிட்டு தான் இருக்குது. அதாவது க
அண்ணா வணக்கம். உங்க பேர் என்னங்கண்ணா?
தேவராஜ்.
நீங்க நீங்க எத்தனை வருஷமான இந்த மீனவர்களா இருக்கிறீங்க?
தேவராஜ்.
மீன் பிடி தொழிலெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
மீன் தொழில் பண்ணுறது வந்து ஒரு முப்பது வருஷம் பண்ணுறோம்.
அப்ப பிறந்ததுல இருந்து முப்பது வருஷமா பண்றீங்க.
முப்பது, நான் எனக்கு நாற்பத்தி எட்டு வயசு ஆகுது, முப்பது வருஷமா பண்ணுறோம்.
முப்பது வருஷமா பண்றீங்க. இப்ப எத்தனை மணிக்கு நான் காலையில கிளம்புவீங்க?
காலையில் ஒரு நாலு மணி, நாலு மணிக்கு.
இது நல்லா இருக்கு, பெருசா இருந்தால பெருசா இல்லை,
நாலு மணிக்கு கிளம்புவீங்க. எப்ப ரிட்டர்ன் வருவீங்க?
எட்டு மணி எட்டைக்கெல்லாம் வந்துடும்.
ஓகேண்ணா. தினசரி வந்து மீன் ஆனா கிடைச்சிருமாண்ணா? என்னைக்கே கிடைக்காம போமாண்ணா?
கிடைக்கும், கிடைக்காது.
இது பெருசா இருந்துச்சு, சூப்பரா.
ஆ, இந்த இந்த மழை காலத்தெல்லாம் என்னென்ன தொழில் பண்ணுவீங்க?
சும்மா தான் இருப்போம்.
இதுல ஆயிரத்தி கஷ்டமா இது தோல் உரிக்கணும்.
சும்மா தான் இருப்பீங்க. இப்ப இந்த மீன்பிடி தடை காலம்ட்டு வந்து மே மாசம் ஜூன் மாசம் போடுறாங்க.
சொல்லுங்க.
அப்போ அப்போ வந்து என்னென்ன பண்ணுவீங்க தொழில்? வேற ஏதாவது தொழில் பார்ப்பீங்களா?
அது தொழில் பண்ணலாம். நாங்கள் இந்த விசைப்படகு தான் மாறியில, இது கிடையாது.
ஓ சரி சரி. இப்போ இப்போ வந்து அஹ், தினசரி வருமானம் வந்து இதுல கிடைக்குதுங்களா?
சின்ன படகு. சின்ன சைட்லாம் கிடைக்காது.
ஆ
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும், கிடைக்காத போயிடும், ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ ஆ.
தினசரி கிடைக்காது.
இப்ப நீங்க வந்து இப்ப கடலுக்கு போறீங்கல்லண்ணா, அங்க வந்து உங்களுடைய பாதுகாப்பு எப்படி நான் உறுதி செய்யப்படுது?
சொல்லுங்க. அது நாம் போகிறோம். நாங்கள் ரொம்ப லாங் தூரம் போக மாட்டோம்.
அதெல்லாம் அதெல்லாம் உறுதியெல்லாம் கிடையாது.
ஆ,
பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் போவோம்.
அவ்வளவுதான் போவீங்க.
ஒரு நேரம் ஒரு மொ- மொத்தமே நாலு மணி நேரம் தான் கடலில் இருப்போம்.
ஆஹ் அந்த இப்ப இப்ப குறுகிய தொலைவு போறதுனால ஒரு விபத்து விபத்து எதுவும் நடக்காம படி கரெக்டா வந்துடுறீங்க.
வந்துடும் வந்துடும்.
அப்படியே வந்து இப்ப சப்போஸ் ஏதாவது மழை கிழ வெயில் வந்துச்சுனாலும் வந்து அஹ், பாதுகாப்பா வந்துருவீங்க.
ஜிபிஎஸ் இருக்குது, ஜிபிஎஸ் பாயிண்ட் வரும்.
ஓ சரிண்ணா சரி ஓகே.
ம்.
எங்க எங்க தொழில.
உங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க.
எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஆஹ் படிக்கிறாங்களா? என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தன் எம்பிஏ படிக்கிறான், ஒருத்தன் மெக்கானிக்.
ஆ.